Hi friends, this is Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஃபார்ம் லேண்ட் விலைக்கு வருது. அதை பார்க்கறதுக்காக நம்ம போயிட்டு இருக்கோம். போகிற வழியில் உள்ள அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை நம்ம வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கேருந்து கரெக்டாக ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். இது வந்து வளநாடு கைகாட்டின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் நம்ம பார்க்க போகிற இடம் இருக்குது. இந்த ஏரியாவுக்கு இதுதான் ஒரு ஜங்ஷனு. இது ஃபுல்லாக கடைகளாக இருக்கும். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வளநாடு கைகாட்டின்ற ஒரு ஏரியா. அதுக்குள்ளே நம்ம உள்ளே போக போகிறோம். 1 ஏக்கர் விலைக்கு வருது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலை வருது. இது வந்து திருச்சி டு மதுரை போகிற பஸ் ரூட். இது மெயின் பைபாஸ். இந்த வழியாக நம்ம போகணும். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஏரியா ரொம்ப நீட்டாக இருக்கும். அழகான ஏரியா. தண்ணிக்கெல்லாம் இங்கே பிரச்சனையே கிடையாது. போகிற வழியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வரைக்கும் வருது. வெறும் 10 லட்சத்துக்கு வருது. இந்த மாதிரி நமக்கு கிடைக்காது. விருப்பம் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து பாதை கிடையாது, வரப்பு பாதை தான். அதனால தான் இந்த விலைக்கு கொடுக்குறாங்க. இந்த இடத்துல 40 லட்சம் 50 லட்சம் மேலே போயிட்டு இருக்கு. ஆனால் இவங்க வந்து 12 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ 10 ரூபாய்க்கு தரேன்னு முன் வந்துட்டாங்க. இதுக்கு குறைய மாட்டாங்க. விருப்பம் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போல் நமக்கு அமைகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for Trichy property.